மக்களை, இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது first week update கோழி குஞ்சுக்கானது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஏற்கனவே ஒரு மூணு வீடியோ போட்டிருக்கோம். எப்படி ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து முட்டையை வச்சோம், அடை வச்சது, அதுக்கப்புறம் கோழி குஞ்சு பொரிக்கும் போது எப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறம் வந்துட்டு பொரிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு டே என்னென்னலாம் நம்ம பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் அப்டேட்டுமே வந்துட்டு நம்ம வீடியோவில் கொடுத்தாச்சு. இது வந்து first week update. இந்த அப்டேட்டில் நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, இது வந்து நம்ம தென்னந்தோப்புக்குள்ளே தான் வந்துட்டு கோழிகளை வந்து பராமரிக்கிறதுக்காக ஒரு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதில் வந்துட்டு கொஞ்சம் அரிசி இதெல்லாம் கொஞ்சம் கீழேயும் தூவி விட்டுருப்போம். அப்போ தான் கோழி குஞ்சு எடுத்து பறித்து பறித்து சாப்பிட்றதுக்கும் அதுவும் பழகும் அப்படிங்கிறதுனால குஞ்சுக்கு வந்து நல்லா கோழி பறித்து பறித்து கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது வந்துட்டு பட்டா சேவல். இதை பற்றின ஸ்டோரி வந்து நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போ நாங்கள் எங்கே விட்டுருக்கோம் அப்படின்னா, தோப்புக்குள்ளே நிறைய பில்லாக இருக்குது பாருங்கள். இது வந்துட்டு கொஞ்ச நாள் நாங்கள் க்ளீன் பண்ணலை. ஏன்னா எப்போவுமே சே கோழி வந்து அடை வச்சதுக்கப்புறம் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா பச்சை பசேன்னு பில்லு இருந்துச்சு. கீரையோ இல்லை சுக்குட்டி கீரை அந்த மாதிரி நிறைய கீரை வகைகள் இருக்கும் இல்லைங்களா, பூடு, இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அதுவும் சாப்பிடும், கொத்தி கொத்தி சாப்பிட்ரும். ஸோ அதனால் நாங்கள் ஒரு ரெண்டு கோழியும் அடையில் இருந்ததுனால வராதனால கொஞ்சம் நல்லா பில்லும் நல்லா வளர்ந்துருச்சு. ஸோ இந்த மாதிரியும் நம்ம விட்டோம் அப்படின்னா அது வெறும் பறித்து மட்டும் சாப்பிடாம இந்த இலைகளையும் பச்சையேன்னு இருக்க இந்த இலைகளையும் வந்துட்டு கண்டிப்பாக எடுத்து கோழி குஞ்சுகளுக்கும் கொடுக்கும், கோழிக்கும் ஹெல்த்தியாக சாப்பிட்றதுக்கும் இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் வந்து இதெல்லாம் வந்து இந்த பூடெல்லாம் பிடுங்கி விட மாட்டோம். அப்புறம் ஒரு மெயின் ரீசன் என்னென்னா பார்த்தீங்கன்னா, இப்போது மேலேருந்து கழுகு வருது அந்த மாதிரி சமயத்தில் வந்துட்டு ரகுடு இந்த மாதிரியெல்லாம் பறக்கும் இல்லைங்களா. ரகுடெல்லாம் வந்துச்சுன்னா ஒரு செகண்டில் அப்படியே அந்த கோழி குஞ்சை வந்து தூக்கிட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் ஒரு சேஃப்டிக்கு ஓடி ஒளி இருக்குது, ஒரு கொஞ்சம் இந்த பில்லு சந்தில் இருந்துச்சுன்னா கோழி குஞ்சு ஓடி ஒளி இருக்குது, அதுகளுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி இதுக்கு இருக்கும் இந்த பூடுகள் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு மழை பெஞ்சுதுன்னா இந்த மாதிரி தட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறது இந்த மாதிரி வேலைகள்லாமே அது பார்க்கும். ஏன்னா அதோட சேஃப்டி அது மேக்ஸிமம் என்னென்ன ட்ரை பண்ணுதோ அதெல்லாமே பண்ணும். ஸோ அதனால் இந்த பில்லுகளெல்லாம் மேக்ஸிமம் வந்துட்டு அதுங்களே கொத்தி சாப்பிட்ற வரைக்கும் நாங்கள் வந்து விட்டுருவோம். தண்ணி இருக்கிற வரைக்கும் ஃபுல்லாக க்ரீனிஷாகவே நாங்கள் வந்து வச்சுருப்போம். நல்லா பறித்து கொடுத்து கோழி குஞ்சுகளும் நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. ஒன் வீக் தான் ஆச்சு இல்லைங்களா. இப்போ அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இன்றைக்கி வேகமாக ரொம்ப சத்தமாக இருக்குது, நாய் வந்து ஏதோ கோழியை பிடிச்சிருச்சோ என்னமோன்ட்டு வந்து ஓடி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர சத்தமாக இருந்துச்சு. நாய் பயங்கர சத்தம் போட்டுச்சு. என்னென்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கோழி குஞ்சு வந்து நாய் பிடிக்கிறதுக்கு வந்திருக்கும் போல இருக்குது. அப்போது இந்த கோழி குஞ்சும் இது கூட நம்ம விட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த சேவல் காமிச்சு இல்லைங்களா, அந்த சேவல் இது ரெண்டுமே சேர்ந்துட்டு நாயை துரத்த ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா சேவல் விடுறது வந்துட்டு இது ஒரு ரொம்ப சேஃப்டியான விஷயம். கோழி மட்டும்னா கொஞ்சம் அது குஞ்சு விட்டுட்டு போகிறதுக்கு யோசிக்கும். அது நான் அந்த சேவலும் இருந்ததுனால ரெண்டும் தைரியமாக சேர்ந்து அந்த சேவலை வந்துட்டு விரட்டி விரட்டி அடிச்சிருச்சு. அது ஓடியும் விடலை. ஏன்னா நாங்கள் வந்து பார்க்குற வரைக்குமே அது விரட்டி விரட்டி அடிச்சுக்கிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு அது வந்து கோபுரமாக கோவமாக வந்து ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் வந்து இந்த கோழி குஞ்சை எடுத்து அந்த கூண்டுக்குள்ளே அடைக்கணும் வைக்கணும் அப்படிங்கும்போது கூட அது வந்துட்டு ரொம்ப கோவமாக பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஒரு குஞ்சு வந்து காணாமல் போயிடுச்சு. மொத்தம் ஒம்பது இருந்துச்சு இல்லைங்களா, அதில் இப்போ எட்டு தான் இருக்குது. ஒன்று வந்து எப்படியோ காணாமல் போயிடுச்சு. அதனாலேயே அது வந்து ரொம்ப கோவமாயிருச்சு. அதனால தான் நாங்கள் இந்த சேவலும் பட்டா சேவல் தான் நாங்கள் எப்போவுமே வந்து விடுவோம். இந்த மாதிரி கோழி குஞ்சு கூட இந்த மாதிரி சேவல் வந்து, ஏன்னா எல்லா சேவலுமே இப்படி வந்து அடுத்த கோழி குஞ்சுகளை வந்து பார்த்துக்குமானா கண்டிப்பாக கிடையாது.
மேக்ஸிமம் இந்த பட்டா சேவல் விட்டுட்டோம் அப்படிங்கும்போது அது வந்துட்டு நல்லா பார்த்துக்கும். பார்த்துக்கும் மீன்ஸ் என்னென்னா, இப்போது ஒரு கழுகு வருது, ரகுடு வருது, இல்லை பூனை, பாம்பு இதெல்லாம் வரும்போது அது வந்துட்டு கோழிக்கு வந்து தெரிவிக்கும், இந்த மாதிரி ஒரு ஆபத்து வருது அப்படிங்கும்போது ரெண்டும் சேர்ந்து வந்து அதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப பார்க்கும் கோழி குஞ்சை. கோழி மட்டுமே பறித்து கொடுக்காது, சேவலும் வந்து பறித்து கொடுக்குறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பட்டா சேவல் விடும்போது என்னென்னா, சின்னதுலேருந்தே வந்து குஞ்சுகளை பார்த்துட்டு இருக்கும்போது சேவலுக்கும் சேவல் இருக்கும்போது சேவலுக்கு சின்னதுலேருந்தே பார்க்கும்போது என்னாகும், சேவலை கண்டு கொஞ்சம் பயம் இருக்காது. சின்னதுலேருந்தே வந்து அந்த கொஞ்சம் பயம் வந்து விட்டுரும், பெருசானாலும் பயந்துக்காது. எங்களோட கான்செப்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாதுங்க. நிறையா கோழி வளர்த்தணும் அப்படியெல்லாம் கிடையாது. இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி லிமிட்டாக வந்து வளர்த்திக்கணும். ஏன்னா எந்த லைனேஜ் என்ன அப்படிங்கிறது வந்து நம்ம நோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் இல்லைங்களா? அது வந்துட்டு நிறையா இருந்துச்சுன்னா இன்ஃபெக்ஷனும் ஆகும், நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியாது. அதனால நாங்கள் எங்கள் இடத்துக்கு தகுந்த மாதிரி சின்னதாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம். பண்ணுறாங்க நிறைய பேர் வந்துட்டு நிறைய கோழி வச்சு மெயின்டைன் பண்ணுறாங்க. அப்போ என்ன பண்ணிக்கிறாங்கன்னா டேக் மாதிரி போட்டுக்கிறாங்க. ஸோ அது அவங்களுக்கு ஈஸியாக இருக்குது. நாங்கள் அந்தளவுக்கு ரொம்ப வந்து எடுத்துகிட்டு போகலை, ரொம்ப சிம்பிளாக வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஒரு அஞ்சாறு சேவல் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் அந்த சேவலோட அப்டேட்டும் நாங்கள் வந்து உங்களுக்கு போடுறோம். ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட்டு த்ரீ வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஃபஸ்ட் வீக் அப்டேட்லேயும் என்னென்ன மாதிரி நாங்கள் ஃபீட் பண்ணுறோம், ஸ்டார்டிங்லேருந்தே இம்யூனிட்டிக்கு என்னென்ன மாதிரி கொடுக்குறோம் அப்படிங்கிற அப்டேட்டும் இந்த வீடியோவில் பார்த்தோம். ஸோ அடுத்தடுத்த அப்டேட் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.